வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நெற்பயிரில் வரும் வேர் அழுகலுக்கான மருந்து என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயம் பண்ணுறதே எதுக்காகன்னா விளைச்சல் அதிகரிக்கணும். விளைச்சல் அதிகரித்தாதான் நமக்கு வந்து பணம் கிடைக்கும். ஏன்னா அதுதான் நமக்கு வந்து முக்கிய ஒரு வாழ்வாதாரம். அதை நம்ம பெருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் நம்ம வந்து உரங்களை வாரி வயலில் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நானும் உரங்கள் தான் போடுறேன். ஆனால் என் வயலில் ஒன்றுமே அந்த அளவுக்கு ஒரு பயிர் வந்து வளர்ச்சி இல்லை, அதிகப்படியான மகசூல் இல்லை அப்படின்னு பல விவசாயிகள் வந்து இன்றைக்கி வந்து நம்ம விவசாயிகள் வந்து எல்லோரும் மாதிரி தான் நானும் உரம் போடுறேன், எல்லோரும் மாதிரி தான் நான் மருந்து அடிக்கிறேன். ஆனால் என் வயலில் வ வச்ச பயிர் வச்ச மாதிரி தான் இருக்குது, மகசூலும் ஒன்றும் அதிகமாக ஆக மாட்டுது அப்படின்னு விவசாயிகள் வந்து அதிக விவசாயிகள் வந்து வருத்தப்படுவதும், அதிகப்படியான செலவுகள் நம்ம செஞ்சாலும் அதிகப்படியான வருமானம் வராமல் இருக்கிறதும் ஒரு காரணமாக இருக்குது. அந்த மாதிரி பல விவசாயிகளுக்கு தெரியாத விஷயத்தை தான் நம்ம வந்து இதில் சொல்கிறோம். தெரிஞ்ச விவசாயிகளை பற்றி பிரச்சனை இல்லை, தெரியாத விவசாயிகளுக்காக தான் போடுறோம். ஏன்னா நிறையா இளம் விவசாயிகள் இப்போ வந்திருக்காங்க. அவங்க வந்து உரம் போடுறாங்க, மருந்து அடிக்கிறோம், எல்லாரும் மாதிரி தான் போடுறோம், ஆனால் பயிர்கள் வந்து கிளம்ப மாட்டுது அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை விவசாயிகளே, நீங்கள் என்ன தான் வந்து அதிகப்படியான உரங்கள் போட்டாலும், நீங்கள் என்ன சத்து டானிக் கொடுத்தாலும் அது வந்து வேர் வந்து முழுமையாக எடுக்கணும். அந்த வேர் வந்து முழுமையாக எடுத்தால் தான் பயிர் வந்து வளர்ச்சி ஆகணும். ஒரு வேர்ன்னும் போது மண்ணில் இருக்க சத்துக்களையும் எடுக்கணும், அதுக்கு தேவையான நீர், அதை வந்து அந்த பயிருக்கு தேவையான நீரை வந்து அந்த வேர் வந்து எடுக்கணும். இது வந்து இந்த வேர் வந்து முழுமையாக செஞ்சால் தான் அது வந்து ஒரு நல்ல பயன் தரும். அப்போ அந்த வேர் வந்து அழுகலாயிடுச்சு. இப்போ நெற்பயிரோட வேர் வந்து பார்த்திங்கன்னா மூணு அடி வரைக்கும் வளரணுங்க. அப்போ தான் அது முழுமையாக தூர் வெடித்து முழுமையான வளர்ச்சி கொடுத்து முழுமையான உங்களுக்கு நெல் பயிர் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மூணு அடி மூணு அடி உங்களுக்கு வளரலைன்னா உங்களுக்கு போதிய பயிருக்கு தேவையான பற்றாக்குறை ஏற்படும். அந்த பற்றாக்குறையெல்லாம் நம்ம நிவர்த்தி பண்ணணும். இதுக்கு என்ன கொடுத்தா இது வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்றதான் இந்த வீடியோ பார்க்க போகிறாங்க. இப்போ வந்து பல விவசாயிகளுக்கு தெரியாமல் இருக்குது. சூடோமோனஸ் ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் தான். இது விலை வந்து இரநூறுவா தான். உங்கள் அருகாமையில் இருக்க வேளாண் துறை ஆஃபீஸில் இது கிடைக்கிது. இது ஒரு ஏக்கருக்கு இரநூறுவா, ஒரு லிட்ரு பயன்படுத்தினா போதும், உங்களோட வேர் வளர்ச்சியை வந்து அபரிவிதமாக இது மாற்றும். அதே மாதிரி ஒரு வேர் இருக்கும், அது பக்கத்திலே பார்த்திங்கன்னா நம்ம பயிருக்கு தேவையான உரங்கள் இருக்கும். ஆனால் அந்த வேர் அது வந்து எடுக்க முடியாது, ஏன்னா வேரழுகல் இருக்கும். அப்போ நம்ம இந்த சூடோமோனஸை கொடுக்கும் போது மண்ணில் பயன்படாமல் இருக்கிற சத்துக்களை பயிர்களுக்கு எடுத்து கொடுக்குங்க. அதே மாதிரி வேரோட வளர்ச்சியை வந்து நல்லாவே தூண்டுங்க. இப்போ ஒரு பயிர் வந்து நல்லா வளரணும், அதிகப்படியான தூர்கள் வெடிக்கணும், அதிகப்படியான மகசூல் கிடைக்கணும் அப்படின்னா மணிசத்து ப்ளஸ் தழைச்சத்து இது ரெண்டுமே வந்து பயிர்களுக்கு தேவைப்படணும். அப்போ இந்த ரெண்டையும் எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து இந்த சூடோமோனஸ் பண்ணுங்க. அதே மாதிரி நன்மை செய்யும் ஃபேக்ட்ரியாங்க இது. இது வந்து ஒரு இயற்கை தான், செயற்கை கிடையாது. இது வந்து ஒரு நன்மை செய்யும் ஃபேக்ட்ரியா. அதே மாதிரி மண்ணில் தீமை செய்யும் ஃபேக்ட்ரியாக்களை பூஞ்சானம், ஃபேக்ட்ரியா பூஞ்சானம் தீமை செய்யும் இதெல்லாம் வந்து மண்ணில் இருக்கும். இதை எல்லாமே வந்து என்ன செய்யும்னா பயிருக்கு தண்ணீர் எடுக்காமல், பயிருக்கு தேவையான உரங்கள் எடுக்க முடியாமல், நம்ம கொடுக்கும் உரங்களையும் எடுக்க முடியாமல் இந்த தீமை செய்யும் ஃபேக்டரியாக்கள் வந்து நம்ம பயிரை வந்து வேரல் அழுகலை உருவாக்கும். அப்போ நம்ம சூடோமோனஸை கொடுக்கும் போது தீமை செய்யும் பூஞ்சானம் மற்றும் ஃபேக்டரியாலை அழித்து உங்களுக்கு வந்து தேவைப்படும் நீரை பயிர்களுக்கு எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி தேவைப்படும் உரங்களை மண்ணில் பயன்படாமல் இருக்கக்கூடிய சத்துக்களை உரமாக்கி வேர் மூலமாக பயிர்களுக்கு எடுத்து கொடுக்கும். இதனால் அதிகப்படியான தூர்கள் வந்து வெடிக்கும். அதேமாதிரி சூடோமோனஸ் கொடுக்கறதுனால வளர்ச்சி தூண்டும் ஹார்மோனுக்களை தூண்டி பயிரோட வளர்ச்சியை வந்து சமச்சீராக பயிர் வளர்ச்சியை ஏற்படுத்தும். இதை வந்து இரண்டு வழியாக கொடுக்கலாம். ஒன்று வந்து இலை வழியாக கொடுக்கலாம், இல்லை நீரில் கொடுக்கலாம். இலை வழியாக எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து லிட்ரு தண்ணிக்கு நூறு எம்எல் சூடோமோனஸ், இதில் சர்க்கரை தண்ணி இல்லை கஞ்சி கொஞ்சம் கலந்துங்க. காரணம் என்னென்னா ஈஸியாக வந்து பயிரில் வந்து ஊடுருவும். அதுக்காக இந்த முறையில் நம்ம கொடுக்கலாம். இல்லை நீர் மூலம் கொடுக்கணுன்னா ஒரு இரநூறு லிட்டர் பேரலில் இரநூறு லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்ரு சூடோமோனஸை நல்லா கலக்கி விட்டு அது தண்ணி ஓடும் வாயிலில் வந்து அந்த பேரலில் சொட்டு சொட்டாக அந்த பேரலில் இருக்க தண்ணி வந்து தண்ணி மடையில் ஓடுற மாதிரி வச்சிட்டிங்கன்னா போதும். இந்த ரெண்டு முறையில் ஏதோ ஒரு முறையில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த வேர் அழுகல்ன்றது ஒரு இரநூறுவாய் செலவில் அபரிவிதமான வளர்ச்சி. இதை கொடுத்த மூணே நாளில் ரிசல்ட்டு தெரியுங்க. இது நடுவு நட்ட விவசாயிகளாக இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு டைம், ரெண்டு மாதம் கொடுத்தா போதும். மொதல் மாதம் ஒரு டைம்னா அடுத்த மாதம், இப்போ இந்த மாதம் ஒன்றாந்தேதி தரீங்கன்னா அதேமாதிரி அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி ஒன்று கொடுத்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஈல்டை விட ஒரு அஞ்சுலேருந்து பத்து மூட்டை வரைக்கும் நீங்கள் அதிகமாக எடுப்பீங்க. இதை பயன்படுத்தி நீங்கள் பயன்பெறணுன்ற ஒரு நோக்கத்துக்கு தான் நான் இந்த வீடியோ போட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.